வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி டவுன்லாம் நிற்கிறோம்.
அதுவும் நீண்ட நாளுக்கு பிறகு நாங்கள் டவுனுக்கு வந்திருக்கிறோம்.
ஓ, கன நாள் டவுனுக்கு வந்து இன்றைக்கு வந்து எங்கே ஏன் வந்து நாங்கள் டவுனுக்கு?
என்ன நாங்கள் அங்கே வந்து மிரக்கறி மற்றது குளத்தி மீன் அப்படி எல்லாம் நிறைய சமைச்சினாங்க. கன நாளைக்கு பிறகு கடல் மீன் அதுவும் இருக்கிறதுக்குள்ள கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கி சமைக்க போகிறோம்.
அதை விட நாங்கள் இன்றைக்கு கிளிநொச்சிக்கு வந்துட்டோமே உங்களோட வீட்டை.
ஓ, கிளிநொச்சிக்கு வந்துட்டோம். எங்கட வீட்டை வந்திருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து மாமா மாமின்ற வீட்டை வந்துட்டோமே.
வந்துட்டோம். இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து தான் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
ஓ
மீன் தான் சமைக்க போகிறோம். நெடுகலம் இறைச்சி அதுகள் எல்லாம் சேர்ந்து சமைக்கிறது இறைச்சி தான் கூடுதலாக சமைக்கிறது.
அதை விட இவ கூட்டிக் கொண்டு வந்தனா இவ வந்து பெரிய மீனாக கொண்ட அப்புறம் பெருசுண்டா ஆக பெருசு இல்லை, ஆக பெருசுண்டா அப்புறம் ஞாபக காசு வந்துடும்.
இல்லை, ஓரளவான மீன் வாங்கி தான் சமைக்க போகிறோமோ.
ஓரளவான பெரிய மீன் என்ன. ஓ, அப்போ நாங்கள் இன்றைக்கு இப்போ நிற்கிற இடம் வந்து டிப்போ, இப்போ புதுசாக கட்டின பஸ் ஸ்டாண்டு இது பின்னுக்கு தெரிகிறது.
வந்து பின்பக்கம் தான் நிற்கிறோமோ.
அப்படியே நாங்கள் இப்படியே
ஆனால் சரியான வெயில் இன்றைய நகர்பகுதி வந்து சரியான வெயிலாக கிடக்குது.
பயங்கர ஓகேயாக கிடக்கு. இப்போ 9:30 இருக்கு நேரம், ஆனால் வந்து சரியான ஓகேயாக இருக்குன்னு.
சரியான வக்கையாக இருக்கும்.
அப்போ நாங்கள் சந்தைக்கு போவோமா?
சந்தை போவோமோ?
ஏன்னா அப்புறம் நேரம் சென்று போனால் மீன் முடிஞ்சு ஓடும்.
மீன் முடிஞ்சிடும். அதான்
அப்போ வாங்க போவோம், அப்படியே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது சந்தைண்டு.
அதான்
இதுதான் பாருங்க சந்தையோட முன்பக்கம். சந்தையில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து போகிறதே குறைவாக கிடக்குன்னு. சரியா, ஆட்கள் புழக்கமே பயங்கர குறைவாக கிடக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா முதல் ஒரு வீடியோவிலேயே ஃபுல்லாக சந்தையெல்லாம் காட்டினாங்களே, அதால் வந்து பெருசாக காட்ட தேவையில்லை.
காட்டினாங்க. அதனால பெரிய அளவில் நாங்கள்
இங்கே கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கோம்.
ஓ
புதுசாக கட்டிடங்கள் கட்டி நம்மளோட மீன் சந்தையை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே மீன் சந்தைக்கு வந்தாச்சு. பாருங்க, மீன் சந்தையிலையும் ஆட்களையே காணையில், ஆட்களே சரியான குறைவாக கிடக்கு.
பரவாயில்லை. வாங்க. என்ன இல்லை நண்டு அரை கிலோ 500 ரூபா மல்லி வேணும். இல்லை வேணும், பார்ப்போம் பார்ப்போம்.
350 300 300, 700 ரூபா 1 கிலோ, 400 ரூபா 1 கிலோ, 300 ரூபா 1 கிலோ, எல்லாம் மலிவா சரி.
சுற மீன் கிலோ எவ்வளவு?
1000 ரூபா விற்கிறாங்க, 700 ரூபா கொடுத்தாங்க. இவ்வளோ தான்.
இந்த
போட மாட்டா, நீங்க எங்கே போய் பார்த்துட்டு வாங்க.
இங்கே பாருங்க, பெரிய துண்டு மீன்கள்லாம் பட்டி வச்சிருக்கணும். இங்கே பெரிய துண்டு ஒன்று கிடக்குது,
ஆனால் இவருக்கெல்லாம் கூடுதலாக பெரிய மீன் இருக்கிறது. இது என்ன மீன்? ஆ, முள்ளு முள்ளு இல்லை,
முள் இருக்குமாண்ணா அதுக்கு பயங்கரமா.
முள்ளு கூட.
இது இது சீலாவா? சீலா என்ன விலை சீலா?
1600 ரூபா கிலோ.
1600 ரூபா கிலோ.
பாப்போம் இந்த மீன் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க.
ஆ குறையா தான் நடக்கும்.
எவ்வளோ இருக்கு?
3700 ரூபா.
3700 எவ்வளோ? என்ன விலை?
4500ன்னா பாருங்களேன். முக்கால் கிலோ 5700, 1000 கிலோ 6000 ரூபா. ஓ, 3.5 கிலோ 5400, 200 கிராமுக்கு 320, 5720 ரூபா கிடக்கு.
இவர் சொல்கிறார் உடன் மீனுன்னா தான் நிமிர்ந்து நிற்குமாம், ஐஸ் மீனுண்டா அப்படி நிற்கான்னு சொல்கிறார். பாருங்க வீடியோவிலையா.
இது 2 850.
அப்புறம் என்ன பேசக்கூடாது நீங்கள்.
இது களங்கட்டி கூட்டு தணிக்கிற மீன் என்ன உரைச்சி அப்படி உயிரோட வார மீன் உரைச்சி அப்படியே நிற்கும்.
இது எவ்வளவுக்கு இருக்கு?
ஆனால் ஒரு பேங்க் கொடுக்குறாங்க அருணாங்கிட்ட 2 850 இது காணுமே.
ரெண்டு 850.
850 முறை வெயிட் முருகனே. அப்போ
ஐஸ் இல்லை தானே? பெரிய மீன்.
இது என்ன மீன்?
இது மதன என்னது இது? கொடுவா.
கொடுவா.
கொடுவா. இது அந்த கூழுக்கு காய்ச்சுற மீன்.
ஆ, கூழுக்கு போடுறது.
கூழுக்கு போடுறாங்க. இது முரல்.
ஆ
இந்த பெரிய முரல் உண்டு.
ஓ மேடம்,
பெரிய பாம்பு மாதிரி கிடக்கு. என்ன?
அது வருமானம் நினைக்கிறேன் 4-5 கிலோ.
ஆ
கூழுக்கு போடுறதுக்கு தான் இந்த நண்டு சரி.
ம் இது வந்து கூழுக்கு போடுறதுக்கு கணக்கான நண்டு பேர்.
ம்,
உயிர் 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 உயிர்
கவி விட்டு தாண்டா சரியா. இங்கே எங்கடா சிலாப்பி எவ்வளோ இருக்குண்டு ஒவ்வொரு மீனோட சைஸுகளையும் பாருங்க.
ஜப்பான். ம் பெருசு கிடக்கு பாரு, எவ்வளோ பெரிய மீன்.
இங்கே பாருங்க சிலாப்பின்ற பெருசு.
இது எப்படின்னு 3 கிலோ அப்படி வரும். 3 கிலோ.
ம், அவ்வளோ பெரிய சிலாப்பி. ஜிலேபி
இது சீலா. சீலா வந்து ஒரு அளவான சீலா, சின்ன சீலா.
சின்ன ஜிலாண்ணா.
இது ஒரு கணக்கான சீலா. அந்த ஆக பெருசு இல்லை, ஒரு அளவான சீலா.
இதில் பாருங்க மீனுடைய ஈரல் எல்லாம் தனியாக வச்சிருக்கணும். திருக்கேண்ட ஈரல் இங்கே அவ்வளோ பெரிய பெரிய துண்டுகள் உண்டு.
ஈரல் என்ன பெரியது இருக்கு யாருக்கு
ம், பெருசாக வட்டி இருக்கும்.
கூடுதலாக நண்டு இறால் என்ன எல்லாம் கூடுதலாக இருக்குது.
ம், ஆனால் வெளியால் எப்படி இருக்குமெண்டு கேட்டு பாருங்க.
நண்டு இறால்.
அம்மாட்ட கேட்டு பாருங்க வெளியே எப்படி இருக்குண்டு.
இது சூர மீன் என்ன விலை? 800. 800?
800 ரூபா சூரியனா
கும்பலா?
உங்களை 700.
துள்ளு மண்டை.
கும்பலா கிலோ 700 ரூபா.
துள்ளு மண்டை தான் எல்லார்டையும் கூடுதலாக இருக்குது. என்ன விலை? 600 ரூபா கிலோ.
என்னது கேட்குது?
ஆ வாங்குறதுக்கு தான் கொஞ்சம் பெரிய மீனாக வாங்குறதுக்கு தான் பார்க்குறேன்னு.
என்னது கேட்குது?
அதுதான் போடாங்க பார்ப்போம் பார்த்துட்டு.
இல்லை பெருசு கொண்ட போகிறோம். ஒரே மீனா 3-4 கிலோ அந்த அளவில் பெருசு.
ஒரு மீனா அப்படி பெரிய ஒரு மீனா பெரிய மீனா இருக்கிற மீன்.
பெரிய மீன் முழு மீன் 1 கிலோ 3-4 கிலோ உள்ள மீன் ஒன்று கொண்டு போகிறோம்.
அதுதான்
வேற அதானே.
இந்த மீன் சந்தை ஃபுல்லாகவே சுற்றிட்டா. ஆனால் இந்த மீன் தான் நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன பெருசாக இருக்குது.
கொஞ்சம் பெரிய மீனாக இருக்குது. இதை விட மீன் பெரிய மீன் இல்லை இதுக்குள்ளே தேடி தெரிஞ்சது இல்லை.
இல்லை இருக்குது, கொஞ்சம் வட்டின மீன்கள் இருக்குது, திருக்க மீன்கள் அப்படி இருக்குது. வாங்குவோம் இப்போ இதை. என்ன நான் இதை வாங்க போகிறேன்னு சரி, ஆனால் இப்படி வெட்ட போகிறோம்ன்றதான்.
அப்போ நாங்கள் இதையே வேண்டுவோம், வெட்டி கொண்டு போவோம். அப்போ
வட்டி கொண்டு போவோம். வட்டி தெரிவினம் தானே என்ன வட்டி போவோம்.
வாங்க கொஞ்சம் வெட்டைக்க பாருங்க, பணம் வந்து ரத்தம் எப்படி சீர்வேன் அப்போ எடுத்தா தெரியும்.
ம்
அதான்.
சரியோ, இதான் வெட்டி.
இந்த பெரிய மீன் வெட்டுற கத்தி இல்லை எங்கள்கிட்ட. அப்போ நாங்கள் வெட்டி கொண்டே போவோம் என்ன.
ஓ, இதுக்கு பெரிய காத்தி வேணும்.
ஓ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கி எல்லாம் வட்டி எடுத்துட்டோம். ஆனால் இதை காய்ச்சக்கூடிய அளவில் நாங்கள் பெரிய ஒரு மண் சட்டி வாங்கணும் என்ன.
ஐயா என்ன மாதிரி மறந்துட்டீங்க என்ன எங்களை? ஆ,
மண் சட்டி தான் வாங்க போகிறோம் என்ன.
என்னென்றாலும் அங்கே முத்தையங்கட்டில் சட்டிகள் எல்லாம் வேண்டி வச்சுருக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் பெரிய சட்டியாக வேணும் என்ன?
பெரிய சட்டி, பெரிய சட்டி இல்லை.
பெரிய சட்டி இல்லையா?
ம்
3 கிலோ மீன் காய்ச்சக்கூடிய மாதிரி.
ரைட்.
இது காணுமா?
ஓ இது ஓரளவு காய்ச்சலாம். ம் ம் ரைட் ரைட். இது எல்லாம் ஒரே அளவு தானே என்ன? ம்
இதை கொண்டு போவோம்.
ஓ இதை வாங்குவோமா?
அப்போ இது என்ன விலை ஐயா?
ம்
ஓ,
ஓ அன்றைக்கு
இப்போ நாங்கள் மீனெல்லாம் வேண்டியாச்சுண்ணே.
வேண்டியாச்சு. இந்த மீனை கொண்டே கறி வைக்கிறதான் வேலை அடுத்த கட்டம்.
ஓ, அடுத்த கட்டம் நீ ஓ வெட்டினது பெரிய விஷயம்.
ஆனால் ஒன்று வெட்டிட்டோம், அது சுகம் எங்களுக்கு வெட்டி எடுத்துக்கொண்டு பெரிய மீன் அதான் அதான்
ஓகே, என்னென்னா பெரிய மீன் வந்து சரியான கத்தி வேணும் அதுக்கு. அதால் வந்து நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம்.
வெட்டி எடுத்தாச்சு. இனி வைக்கிறது சுகம்.
இனி போய் நல்ல ஒரு கறி ஒன்று வச்சு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோம்.
ஓ நாங்கள் மீன் வெட்டியே வாங்கி கொண்டு வந்துட்டோம். இனி பார்த்தீங்கன்னா மீன் வடிவாக கழுவி எடுப்போம். ஆனால் மண் சட்டி கொண்டு வந்தோம் நாங்கள் புதுசாக வாங்கி கொண்டு வந்த உடனே தண்ணிக்கு ஊற விட வேணும். நாங்கள் ஒரு மணித்தியாலம் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கிட்ட தான் ஊற விட்டுனாங்க. என்ன விட்டுருக்குறோம்.
ம்,
வெட்டி தந்தது தான் ரெண்டாலும் நாங்களும் வடிவாக இந்த செதில் எல்லாம் இருக்கும் இது இல்லை, அதில் பார்த்து வடிவாக துப்புராக்குனா சரி.
தலையை மட்டும் வெட்டாமல் கொண்டு வந்தாங்களே.
ஓ இங்கே பாருங்க தலையை, இந்த பெரிய தலையண்டு இங்கே இன்றைக்கு ஆள் தான் கொடுக்க போகிறோம். தலையை வெட்டாம தெர சொல்லி சொன்னவர் உங்கள்கிட்ட தான் தெரப்புறோம் வீட்டுற.
ஓ, சாப்பிட்றதுக்குண்ணே. அப்படியே முழுசாக சமைச்சு போட்டு தந்தீங்கன்னா நான் சாப்பிட்ருவேன்.
அப்போ மீனோட போடாமலுக்கு தனியாக தரலாம், சாப்பிடுங்க.
ம்,
ஆனால் ஒவ்வொரு துண்டும் பாருங்க இவ்வளவு எப்படியும் இது ஒரு 50 கிராம் கூட இருக்கும் ஒவ்வொரு துண்டும்.
தொதல் கட்டி தான்.
ஓ நாங்கள் வடிவாக ரெண்டு தண்ணியில் கழுவி எடுப்போம். நாங்கள் மீனெல்லாம் வெட்டி வடிவாக கழுவி துப்புரவாக்கி எல்லாம் கொண்டு வந்துட்டோம். இனி நாங்கள் கறி வைக்க தான் தொடங்க போகிறோம். இந்த மீன் வந்து கூட்டியும் குழம்பு வைக்கலாம், தாளிச்சும் வைக்கலாம். இது தசப்பிடிப்பு கூடாண்டபடியாக நாங்கள் தாளிச்சு போட்டு வைக்க போகிறோம் அந்த மீன். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு மூட்டுவோம்.
நாங்கள் இப்போ மீனுக்கு உப்பும் புளியும் சேர்த்து ஊற விட போகிறோம். முதல் வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். இந்த மீன் கறிக்கு வந்து புளி தான் பிரதானமானது. அதுவும் பழப்புளி. பழப்புளி கிணக்க விடணும். அப்போ தான் மீன் அப்படி தசையெல்லாம் மேலே இறுக்கமாக இருக்கும், அந்த கரையாமலுக்கு இருக்கும். பாருங்க எவ்வளோ புளி விட்டுருக்குறோம்ண்டு. நல்லா உப்பையும் புளியையும் போட்டு நாங்கள் இல்லாட்டிக்கு இப்படி குலுக்கியும் விடலாம். பாருங்க, நல்லா புளியில் ஊறுனா இந்த மீன் வந்து கரையாது, அப்படி துண்டு துண்டாகவே இருக்கும். அப்படியே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, இப்படியே எங்களுக்கு ஊறாட்டுக்கு நாங்கள் அடுத்தது தாளிப்போம். அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் புது மண் சட்டிலாம் இன்றைக்கு கறி வைக்க போகிறோமே.
ஓ,
3 கிலோ மீன் அப்படியே 3 கிலோ வீர சட்டி தான் வாங்கியிருக்குது புது இடம்.
புது மண் சட்டி, அதை விட கண்ண நாளைக்கு பிறகு புது இடம்.
ஆனால் சரியான வெயில்.
கிட்டத்தட்ட 15-20 நாள் வரும் என்ன.
ஓ, 20 நாள் கூட வரும். மற்றது சரியான வெயில் இங்கேயுமே.
ம்,
சட்டி நல்லா சூடாறிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் எடுத்துருக்குறோம். அதை போடுவோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
நல்ல குண்டாலமான சட்டி என்ன.
குழம்பு வைக்கிறதுக்கு தானே, மீன் குழம்புக்கு தானே நல்ல சட்டி. அதோட பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் நிறைய மீன் கறி வைக்கிறபடியாக நிறைய சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்ப்போம். அதோட கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமிலையும் சேர்ப்போம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கி வந்துட்டுது. நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இது ரெண்டாம் தரம் புளிஞ்செடுத்த பால். நல்ல வடிவாக அப்படி ஆற்றி விடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நாங்கள் தேவையான அளவு தூள் போடுவோம். மிளகாத்தூள் நல்ல வடிவாக அப்படி ஆற்றி விடுவோம். நாங்கள் இப்போ தூளெல்லாம் போட்டு பாருங்க, தூள் நல்லா கொதிச்சு கொண்டு வருது. இப்போ கட்டியாக புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிற முதல் பாலையும் நாங்கள் சேர்ப்போம். அதோட இப்படியே எங்களுக்கு குழம்பு கொதிக்க எடுக்கும். குழம்பு நல்லா கொதிக்க விட்டு தான் நாங்கள் மீனை போட போகிறோம். இப்போ நாங்கள் மூடி விட்டோம்னா கீழே பொங்கி ஊற்று பட்டுடும். அப்போ திறந்தே கொதிக்க எடுக்கும் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டுது எங்களுக்கு. நாங்கள் இனி மீன் துண்டுகளை அதுக்குள்ளே போடுவோம். பாருங்க, அதான் நான் கரண்டியாலேயே எடுத்து போடுறேன் நகப்பையால்.
மெதுவாக போடுங்க, அப்புறம் எனக்கு பிறந்து போட்டுரும்.
பாருங்க, இங்கே நல்லா உப்பு புளியில எல்லாம் நல்லா ஊறி இருக்குது பாருங்க. நாங்கள் மீனை போட்டுட்டு நல்லா கிண்டக்கூடாது, மெதுவாக அப்படி கிண்டி விட்டா சரி.
ரைட், இனி எங்களுக்கு மீன் நல்லா கொதிக்கட்டுக்கும் மூடி விடுவோம்.
எங்களுக்கு இன்றைக்கு இதுக்குரிய மூடி கிடைக்காம போயிட்டு தானே, அதால் இந்த சில்வர் பாத்திரத்தால் மூட வேண்டியதாக போச்சு.
மூடி கிடைக்காம போயிட்டுதோ பாத்திரம் மூடி இருக்கும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
சுடு
சுடுதான்
நல்லா தான் கொதிக்குது தானே,
நல்லா கொதிச்சோண்டு வந்துட்டு பாருங்க. எங்களுக்கு இன்னொரு கொஞ்சம் வத்தினா சரி, நல்லா கொதிச்சிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக உள்ளி மிளகு நச்சீரம் இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். எங்களுக்கு இன்னொரு 5 நிமிஷத்துக்கு வத்தினா சரி. இனி நாங்கள் தணலை குறைச்சி விடுவோம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். எங்களுக்கு கொஞ்சம் வத்தெடுக்கும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். எப்படி வத்தி வந்திருக்கேன் என்ன, அப்படியே அந்த எண்ணெய் புறந்துருக்கு பாருங்க.
நல்லா வத்தி வந்துட்டுண்ணே.
என்ன
மீன்களெல்லாம் தெரியுது, அப்படி
இங்கே எல்லாம் அப்படி ஒரு துண்டு இங்கே எப்படி இருக்குன்ட்டு
பார்க்கவே சாப்பிடணும் போல நடக்குது.
நல்ல வாசமாகவும் இருக்குது பாருங்க. மீன் குழம்பு வந்து கொஞ்சம் எப்படி இது நல்ல திக்காக வந்துட்டு தானே. நாங்கள் இறக்கி இனி சாப்பிடுவோம்.
ஒரு கிராமத்து மீன் குழம்பு மாதிரி இருக்குது. மண் சட்டியில் இங்கே பாருங்க, மண் அடுப்பு.
மண் சட்டி மீன் குழம்பு, அதுவும் நாங்களே சந்தைக்கு போய் வாங்கி கொண்டு வந்தது என்ன.
அப்போ அங்கே சாப்பிடுவோமோ?
சாப்பிடுவோமோ?
என்னடா இதை பார்த்தோன்னா பசிக்க வலிக்கிட்டு எனக்கு.
இறக்குவோம் என்ன.
ஓ
ரைட், நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைக்கு சோறு பாருங்க, மீன் குழம்பு, அதோட இறைச்சி கறியும் சமைச்சிருக்கு, சம்பல் சமைச்சிருக்குது, மீன் பொரியலும் என்ன
இன்றைக்கு அப்போ நீங்கள் அங்கே முத்தையங்கல்ல இருந்து இங்கே வந்தோன்னா உங்களுக்கு ஒரு விருந்துண்டா? இவ்வளவு சாப்பாடு சமைச்சிருக்கு.
உங்களுக்கும் சேர்த்து தான் எல்லாரும் தான் சேர்ந்து சாப்பிட போகிறோம் என்ன.
ஓ சாப்பிடக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம் இன்றைக்கு.
பாருங்க எவ்வளோ மீன் இருக்காண்டு.
இப்போ நாங்கள் வந்து மீனெல்லாம் சமைச்சு இறைச்சி மீன் பொரியல், அதோட எனக்கு ஒன்று மேலதிகமாக வந்திருக்கு இந்த மீன் முட்டை எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோமோ?
அதோட வந்து இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிற மாதிரி.
அம்மா அப்பா தங்கச்சி அஞ்சு பேர் தானே.
ஓ
என்னுடைய
என்ன என்ன உங்கள்கிட்ட எனக்கு உலகம் இல்லை, என்னையா சொன்னீங்க?
என் அம்மா அப்பா இல்லை இல்லை என் அம்மா அப்பா தங்கச்சி தங்கச்சி மனுஷன் பிள்ளைகள் எல்லாரும் மற்ற கொஞ்சம் பேர் காட்ட சொல்லியோ
ஆ ஆ இவன் அம்மா அப்பா. ஓ வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன் காட்ட சொல்லி என்ன. அப்போ இன்றைக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் அவன் வீட்டை அப்போ எல்லாரும் இருந்து சாப்பிட போகிறோம்.
இன்றைக்கா பையன்.
முதல் வந்து நாங்கள் விசேஷமாக இப்போ வேண்டின மீனை
மீன்கறி ஓ
சீலா மீன் சதையை அப்படியே உடைச்சு எடுக்க ஒரு ஒரு துண்டு துண்டாக வருது தானே.
கீழங்கிழமை அப்படி வருது என்ன.
ஓ கீழங்கிழமை வருது. அதோட இங்கே சீலா மீன் பொரியல் இருக்கு.
நிறைய மீன்ன்றபடியே நாங்கள் கொஞ்சம் பொரிச்சு நாங்களே என்ன சின்ன ஆள் சாப்பிட்றா பொரியலன்ற உடனே.
ஓ நல்லா இருக்கா தஸ்வியா பொரியல்? அதோட வந்து பார்த்தீங்கன்னா எங்கட பிள்ளைகளை காணையில் என்று யோசிப்பீங்க. ஒரு ஆள் வந்து டியூஷனுக்கு போயிட்டா மற்றவர் வந்து நித்திரை. ஏன்னா அதால் வந்து நித்திராலும் இன்னொன்னா சாப்பாடு தீர்த்தோணும் ஆளுக்கு.
நித்திரையோ, அதனால தீர்த்த வேணுமா எனக்கு. ஆனால் மீன் கறி நல்லா இருக்கு. ஏன்னா ஒன்று ஒரு தரம் ஒன்று ஒரு சத்தமும் இல்லை.
ஓ நல்லா இருக்கு.
உண்மையாக சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்தால் நாங்கள் சத்தம் போட மாட்டோம் தெரியும்.
அதுதான் வாய் வரா சொல்றது.
அதுக்கு வராது.
ஏற்கனவே நீங்க சாப்பாடு தர பிந்திட்டு
சாப்பிட்றத பார்க்குறத நல்லா இருக்கிறத சொல்கிறேன்.
அதான் சாப்பிட்டு முடிய கமெண்ட்ஸ்ல சொல்லலாம்.
அந்த மீன் உடைக்க ஒரு ஒரு சதத்துண்டுகளும்.
பெரிய மீன் இல்லை, ஒரு மீன் அந்த அப்படி வரும். ஆனால் இது நல்ல சத்தான மீன் இந்த மீன்.
ஓ
மற்றது பத்தியத்துக்கு என்னம்மா பத்தியத்துக்கு கூடுதலாக சமைக்கிறது இந்த மீன்.
விலையும் கூட.
அம்மா சத்தம் போடாமல் இருக்கிறா.
அதை விட என்ன பண்ணு,
அவாட்ட இருந்து தான் நான் அவ்வளோ சமையலுமே.
அதைத்தான் நான் சொல்ல வந்துடுறேன்.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொன்னால் தான் நல்லா இருக்கும்.
இந்த இவ நல்லா சமைக்கிறான் நல்லா சமைக்கிறான்னு நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. ஆனால் அவ நல்லா சமைக்கிறதுக்குரிய காரணம் பக்கத்துல இருக்கிற மாமி தான்.
அவாட்ட இருந்து அரைவாசி தான் பழகி இருக்கிறேன்னு சொல்லலாமே. என்ன
ஓ அப்படி சுவையா இருக்குமா வந்து சாப்பாடு சாப்பிட்டா?
சுவையாக சமைப்பா அம்மா, உண்மையாக தான். உப்பு புளியெல்லாம் கொஞ்சமும் இருக்காது அம்மா சமைக்கிறது சமையல்ல.
மற்றது தம்பி, நான் கூட தேங்காய் கூட வாங்கி திரும்பி கொடுக்குறேன். அதான் அந்த மாதிரி
ஓ நல்லா இருக்கு.
டேஸ்டாக இருக்கா? அப்பாட பங்குக்கு ஏதோ சொல்கிறேன்னா.
மாமா முதல் உதவியெல்லாம் செய்கிறவரா, இப்போ மகளாக்களெல்லாம் வளர்ந்தா பிறகு உதவி செய்கிறது என்ன?
ம்
இப்போ முத்தம் மட்டும் குடு உறவும் கொட்டுது.
பிறகு
நானும் பிறகு ஊற்றி கொடுக்குறோமா?
சமையலுக்கு மட்டும் முறை ஊற்றி தருவேன்.
சமையலுக்கு தானே பிறகு வேணும், பிறகு என்ன சும்மா பிறகு.
எப்படி சூப்பராக இருக்கும்,
எப்படி இருக்கு தச்சம்மா? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குன்னு சொல்லுவோம், சூப்பராக இருக்குன்னு சொல்லுவோம்.
அப்போ இன்றைக்கு எல்லாரும் இப்படி சேர்ந்துருந்து சாப்பிட்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் வீட்டை வந்து இப்போ 20 நாள் கூட
20 நாள் ஆயிட்டுது. அங்கே என்ன ஒரே கேட்டபடி தான் போட்டு ஓப்புறேன் தான் போட்டு ஓப்புறேன்னு.
ஒருக்கா எப்படி எங்கே இருந்தாலும் தன் தன் வீட்டை வருமா போல வராது.
உண்மையாக தான்.
எங்கே இருந்தாலுமே அங்கே எங்களோட வீட்டை வந்து எப்படி சொல்றது, மீன் கறியோட மட்டும் இல்லை, தனியாக வெறும் சோறு சாப்பிட்டாலே அது பெரிய சந்தோஷமா இருக்கும்.
நான் அதை விட நான் முதல்
அதுக்காக அங்கே கூடாதுன்னு சொல்ல இல்லை, நல்லதுதான்.
மாமி
இல்லை அப்படி இல்லை, அவ துவைக்க மாட்டா.
என்ன அதை விட நான் முதல் சொன்னா நீங்கள் போயிட்டு வாங்கண்டு. பிறகு யோசிச்சேன், நானும் ஒருக்கா போய் வந்து கருநாள் தானே நானும் ஒருக்கா போக வந்துட்டு வலிக்கிட்டு வந்துட்டு அங்கே வேலை நடந்து கொண்டு இருக்கு, மேசன் வேலை நடந்து கொண்டு இருக்கு, வீட்டு வேலை.
அவர் நிற்க மாட்டார், அவர் மிஞ்சாம பெறுவார். நடந்து கொண்டிருக்கு. ம்
நான் மட்டும் நெடுஞ்சேன். அப்போ சாப்பிட்றதே தெரியல, அப்படி இருக்கேன்.
உண்மையாக தான். என்ன கறி, என்ன டேவிட், என்ன மாதிரி இருக்கு?
நல்லா உண்மையாக சட்டப்படி இருக்கா? அப்போ இன்றைக்கு ஒரு நல்ல சாப்பாடு எல்லாரும் சேர்ந்து, அதோ என் மாமி மாமா மச்சான் எல்லாரும் சேர்ந்து.
ம் ம் எல்லாருமே சேர்ந்து.
ஏன்னா
ஓ
உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. அதோட நல்ல ஒரு சாப்பாடு, இறைச்சி மீன் மீன் பொரியல்ண்டு சொல்லி வேலை இல்லை.
சாப்பாடு உண்மையா
இன்றைக்கு ஒரு புடி ஏன்னா
புடி
நல்ல ஒரு குடிதான்.
ஓ எங்கட பழைய பாஷையில் சொல்ல போனால் இன்றைக்கு ஒரு நல்ல வெட்டு.
நல்லா.
ஏன்னா பழைய முறையில் அப்படியெல்லாம் சொல்லிடுறேன், நீ இன்றைக்கு நல்ல ஒரு வெட்டோட்டு வெட்டிட்டாண்டு.
ம் அதான் அதான்
அதே மாதிரி இன்றைக்கு ஒரு நல்ல சாப்பாடு. நீங்களும் இப்படி சேர்ந்திருந்து சமைச்சு சொந்த பந்தத்தோடு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அது மறக்க முடியாத ஒரு உண்மையாக சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்குமே.
ஏன்னா அதைத்தான் நாங்கள் முண்டை செய்த நாங்கள் அதோட ஒரு நல்ல ஒரு சுவையான சாப்பாடு.
ம்
இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அப்போ நாங்கள் இன்றைக்கு வீடியோ முடிப்போமோ?
உண்மையா முடிச்சு கொள்வோமோ?
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி.
நன்றி.